திருட்டு மாடல் ஆட்சியில் திருட்டுத்தனமாக எல்லாமே நடக்கும் என்பதற்கு சாட்சியாக நேற்று மாலை ஏழு மணி நேர தகவலின்படி ஏழாயிரத்தி இருபத்தொம்போது படுகொலைகள் நாலரை ஆண்டு கால நாசகர ஆட்சியில் நடைபெற்றிருக்கிறது. தெற்கே தமிழ் தேசியத்தின் தளபதியாக இருந்த தீபக் பாண்டியன் படுகொலை, வடக்கே கருப்பர் நகரத்தின் தங்கத் தலைவன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை என்று மாபெரும் இரு தலைவர்களை பறிகொடுத்து தவிக்கிற தமிழர் தாய். முப்பத்தி மூன்று ஆணவ படுகொலைகள், முப்பத்தி ஆறு கற்பழிப்பு சம்பவம். நாடு எதை நோக்கி பயணிக்கிறது என்பதை யோசித்து பார்த்தால் நெஞ்சம் வெடிக்கிறது. பத்தாம் வகுப்பு படிக்கிற மாணவியும் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கிற மாணவனும் காதலித்திருக்கிறார்கள். இருசக்கர வாகனத்தில் திண்டிவனத்திலிருந்து சென்னை நோக்கி பயணித்திருக்கிறார்கள். உறவினர்கள் வீட்டுக்கு சென்று உல்லாசமாக இருக்க வேண்டும் என்று அந்த அந்த பிஞ்சுகளுக்கு எண்ணம் இருந்திருக்கிறது. ஏமாற்றத்துடன் மீண்டும் திண்டிவனம் இரவு பயணமாக இருசக்கர வாகனத்தில் பயணித்திருக்கிறார்கள். எந்த இடத்திலும் பதினேழு வயசு பையன் வண்டி ஓட்டினதை எந்த காவல்துறையும் பார்த்து பிடிக்கல. திண்டிவனத்தை நெருங்கி போய் கொண்டிருக்கிற போது பிரமதேசத்தை சேர்ந்த ஒரு போலீஸ்கார அயோக்கிய பெயர் இளங்கோன்னு அந்த பொறுக்கி பயலுக்கு பேர், போலீஸ்காரன்.
ம்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்கிற பாழடைந்த ஒரு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு பத்தாம் வகுப்பு மாணவியை நான் உனக்கு அப்பா மாதிரி நான் ஏதாவது உன்னை செய்வனா என்று ஏமாற்றி வண்டியில் கூட்டிகிட்டு போய் அப்பா ஆட்சியில் அப்பாவாக இருந்த இளங்கோ அந்த சின்னஞ்சிறு பிஞ்சை கசக்கி இருக்கிறான். சட்டம் ஒழுங்கும் தமிழ்நாட்டை சுத்தரா இல்லை. பெண்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் தராத பைத்தியக்காரத்தனமான அரசாக இது இருக்கிறது. சிவகங்கை மாவட்டத்தில் கணவனும் மனைவியும் தன் பிள்ளையோடு இருசக்கர வாகனத்தில் போய்கொண்டிருக்கிற போது காவலர்களுடைய வண்டி மது போதையில் கஞ்சா போதையில் ஓட்டி வந்து இந்த மூன்று பேரையும் இடித்து கொன்று விட்டது. எவனுக்கும் குண்டு பாயல. லெஸ்பியன் உறவால் பெற்ற குழந்தையை கொன்று தீர்த்திருக்கிறாள் பாரதி. பேர்களை பாரு. அவருடைய கைபேசியை திறந்து பார்த்தால் ஆயிரக்கணக்கான, எப்படி சொல்றதுன்னு தெரியல. நாடாது நாதாரிகள் ஆண்டால் இந்த நாடு இப்படித்தான் நாதாரித்தனமாக போய்விடும் என்பதற்கு சாட்சிகள் இவ்வளவு விஷயம். ஒரு பேருந்தில் இருபது பெண்கள் ஏறினா நடத்துனர் பார்த்துட்டு ஒரு முப்பது டிக்கெட்டை கிழிச்சு கொடுத்துட்டு கொடுத்துருங்க. இருபது டிக்கெட்டு கொடுத்து முடிச்ச பிறகு கடைசியாக போய் சேரும்போது பத்து டிக்கெட்டு சும்மா இருக்குது. அந்த பொண்ணு யார்கிட்ட கொடுக்காம அந்த அந்த நிறுத்தத்தில் பத்து டிக்கெட்டையும் கொண்டுட்டு இறங்கி போயிடுது. இது எந்த கணக்கில் எழுதுறது? இலவச பேருந்திற்கு எதுக்கு மகளிருக்கு பயணச்சீட்டு? ஏன் தெரியுமா உங்களுக்கு? அந்த பேப்பரில் கொள்ளையடிக்கிறது, மிஷினில் கொள்ளையடி, புரியுதுங்களா உங்களுக்கு? நலத்திட்டங்களை உருவாக்குவதை கொள்ளையடிக்கும் நோக்கத்தில் தான் இந்த ஆட்சி முறை இன்றைக்கும் நடந்திருக்கிறது. நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு விழா நடத்தினாங்க தெரியுமா? அந்த விழாவுக்கு பேர் என்ன?
அறிவு திருவிழா.
ஆ, அழிவு திருவிழா இல்லையா?
அறிவு திருவிழா. Naangam Thoon நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினர் யார் வந்திருக்காங்க பாத்தீங்கன்னா அரசியல் விமர்சகர் Mukil அவர்கள். வணக்கம் சார். கடந்த சில மாதங்களாவே பேப்பரை திறந்தாலே கொலை, கொள்ளை, அப்புறம் ஜாதி கொலை, கௌரவ கொலைன்னு பல கொலை வழக்குகள் வந்து வந்துட்டு இருக்கு. ஏன் இவ்வளோ கொலை வழக்குகள் வருது? அடுத்து ஓரின சேர்க்கை அது வந்து நாட்டுல ரொம்ப அதிகமாயிடுச்சு சார். ஏன், எதுக்கு அந்த காரணம் என்ன சார்?
திருட்டு மாடல் ஆட்சியில் திருட்டுத்தனமாக எல்லாமே நடக்கும் என்பதற்கு சாட்சியாக நேற்று மாலை ஏழு மணி நேர தகவலின்படி ஏழாயிரத்தி இருபத்தொம்போது படுகொலைகள் நாலரை ஆண்டு கால நாசகர ஆட்சியில் நடைபெற்றிருக்கிறது. தெற்கே தமிழ் தேசியத்தின் தளபதியாக இருந்த தீபக் பாண்டியன் படுகொலை, வடக்கே கருப்பர் நகரத்தின் தங்கத் தலைவன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை என்று மாபெரும் இரு தலைவர்களை பறிகொடுத்து தவிக்கிற தமிழர் தாயகம். முப்பத்தி மூன்று ஆணவ படுகொலைகள், முப்பத்தி ஆறு கற்பழிப்பு சம்பவங்கள். நாடு எதை நோக்கி பயணிக்கிறது என்பதை யோசித்து பார்த்தால் நெஞ்சம் வெடிக்கிறது. ஒரே நாளில் ஏழு போக்சோக்களை பதிவு செய்திருக்கிறது இந்த அரசு. தஞ்சாவூரில் பதிமூன்று வயது சிறுவனுக்கு பாலியல் தொல்லை. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே கல்லூரி மாணவி கற்பம். பொள்ளாச்சியில் தனியாக இருந்த பெண்ணின் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து பாலியல் பலாத்காரம். மதுரையில் ஏழு மாணவிகளுக்கு ஆசிரியர் பாலியல் வன்கொடுமை. ஆடு மாடுகளை மேய்க்கச் சென்ற சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த காம கொடூரன்கள். தஞ்சாவூரில் பதிமூன்று வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த முன்னாள் ஆசிரியர். ஈரோடு அரசு மற்றும் கலை அறிவியல் கல்லூரியில் பேராசிரியைக்கு கல்லூரி முதல்வர் பாலியல் தொல்லை. நல்லா இருக்குல்ல?
இது
திருட்டு மாடல் ஆட்சியில் இருநூத்தி பதினேழு குழந்தைகள் படுகொலை. திமுக ஆட்சி அமைந்ததிலிருந்து இருநூத்தி பதினேழு குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அதில் ஏழு பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை கொலையும் அடங்கும். மூன்று ஆண்டுகளின் கணக்கின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு விவசாயிகள் தற்கொலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எழுநூத்தி முப்பத்தெட்டு பேர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது பேர், ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பேர் விவசாயிகள் தற்கொலை. ஏடிஎஸ்ஐ என்கிற அறிக்கையின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நாட்டில் மொத்தம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி பதினெட்டு தற்கொலைகள் இந்தியாவில் நடைபெற்றிருக்கிறது. இது ஒரு லட்சம் மக்களுக்கு என்று பார்க்கும்போது சூசைட் ரேட் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு புள்ளி மூன்று சதவீதம். தமிழ்நாட்டின் தற்கொலைகளினுடைய எண்ணிக்கை பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்று தற்கொலைகள். இதில் சூசைட் ரேட்டை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு புள்ளி மூன்று சதவீதம். ஆண்டுக்கு அறுபத்தி ஏழு குழந்தைகள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். அதிகரித்துள்ள குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அறுபது புள்ளி அறுபத்தாறு சதவீதம் தமிழ்நாட்டில் உயர்ந்திருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து மொத்தம் அதிமுக ஆட்சியில் நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தெட்டாக இருந்த இந்த குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் இன்றைக்கு திராவிட மாடல் என்று சொல்லுகிற திருட்டு மாடலில் அறுபது புள்ளி அறுபத்தாறு சதவீதமாக உயர்ந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஆக உயர்ந்திருக்கு.
ஆனாலும் நடந்துகிட்டே தான் இருக்கு. இது எல்லாரோட ஆட்சியிலுமே இந்த கொலை வழக்குகள்
இன்னும் ஆட்சி முடியலை, எந்த ஆட்சியிலையும் குறையலை. அதிமுக ஆட்சியில் கொஞ்சம் குறைவாக இருக்குது, இப்போ கூட. என்சிஆர்பி அறிக்கையின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நாற்பது பெண்கள் உட்பட அறுநூத்தி முப்பத்தோரு விவசாயிகள் கடன் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளால் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். பொறுப்பில்லாத வெறுப்பேத்துகிற இந்த திருட்டு மாடல் ஆட்சி ஒன்பது மாதங்களில் தமிழ்நாடு போலீஸை சேர்ந்த ஒன்பது பேர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் காவலர்கள்.
காவல்.
பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கரூர் காவலர் இளவரசன் பதினாறு வயது பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை செய்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சென்னை பட்டினப்பாக்கம் காவலர் ராமன் பதிமூன்று வயது சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருவள்ளூர் எஸ்டிஎஃப் காவலர் சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தூத்துக்குடி காவலர் பதினைந்து வயது சிறுமிக்கு பாலியல் கொடுமை. பதினான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாளையங்கோட்டை காவலர் சசிகுமார் என்கிற அயோக்கியன் ஒன்பதாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை. பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கரூர் காவலர் பிரபாகரன் என்கிற பொறுக்கிக்கு ஒரு சிறுமியை போய் பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறான். இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கள்ளக்குறிச்சி காவலர் பதினேழு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை. முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தூத்துக்குடி காவலர் ரெண்டு சிறுமிகளுக்கு பாலியல் கொடுமை. முந்தா நாள் திண்டிவனத்தில் பத்தாம் வகுப்பு படிக்கிற மாணவியும் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற மாணவனும் காதலித்திருக்கிறார்கள். இருசக்கர வாகனத்தில் திண்டிவனத்திலிருந்து சென்னை நோக்கி பயணித்திருக்கிறார்கள். உறவினர்கள் வீட்டுக்கு சென்று உல்லாசமாக இருக்க வேண்டும் என்று அந்த அந்த பிஞ்சுகளுக்கு எண்ணம் இருந்திருக்கிறது. ஏமாற்றத்துடன் மீண்டும் திண்டிவனம் இரவு பயணமாக இருசக்கர வாகனத்தில் பயணித்திருக்கிறார்கள். எந்த இடத்திலும் பதினேழு வயசு பையன் வண்டி ஓட்டினதை எந்த காவல்துறையும் பார்த்து பிடிக்கல. திண்டிவனத்தை நெருங்கி போய் கொண்டிருக்கிற போது பிரமதேசத்தை சேர்ந்த ஒரு போலீஸ்கார அயோக்கிய பெயர் இளங்கோன்னு அந்த பொறுக்கி பயலுக்கு பேர்.
ம்.
போலீஸ்காரன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்கிற பாழடைந்த ஒரு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு பத்தாம் வகுப்பு மாணவியை நான் உனக்கு அப்பா மாதிரி நான் ஏதாவது உன்னை செய்வனா என்று ஏமாற்றி வண்டியில் கூட்டிகிட்டு போய் அப்பா ஆட்சியில் அப்பாவாக இருந்த இளங்கோ அந்த சின்னஞ்சிறு பிஞ்சை கசக்கி இருக்கிறான். எப்படி பார்ப்பது?
எனக்கு என்னன்னா, இது வந்து தனி மனித ஒழுக்கம்ன்றது இல்லையா, இல்லைன்னா உங்களுக்கான விழிப்புணர்வுன்றது சரியா த- ஏற்படுத்தலையா, இல்ல சட்டம் ஒழுங்குன்றது இங்க வந்து சீர்குலைந்திருக்கா?
விழிப்புணர்வுமே ஏற்படுத்தலை, சட்டம் ஒழுங்கும் தமிழ்நாட்டை சுத்தரா இல்லை, பெண்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் தராத பைத்தியக்காரத்தனமான அரசாக இது இருக்கிறது.
ம்.
கடந்த நாலு நாட்கள்ல உங்களுக்கு ஒன்று சொல்றேன். தேனி மாவட்டம் சின்னமனூர்ல ஒரு விவசாயி வயலுக்குள்ளே வச்சு வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறார். சென்னை புது வண்ணாரப்பேட்டை சேர்ந்த மோஸ் செயலி என்கிற செயலியை பயன்படுத்தி லிபின்ராஸ் என்கிற ஒரு பய வீடியோ கால் மூலமாக தன் காதலிக்கு பேசி அந்த காதலி நிர்வாண காட்சி படம் எடுத்து அவங்க அப்பத்தா செத்து ரெண்டு நாளையில மனநலம் பாதிக்கப்பட்டது போல இருந்த அந்த பெண்ணை தனியாக அழைத்து சென்று சென்னை பெருநகரமாக இருக்கிற இதய பகுதியாக இருக்கிற பெரிய மேட்டிலேயே ஒரு விடுதியில் தங்க வச்சு சீரழிச்சிருக்கிறான்.
ம்.
அவன் கைது செய்யப்பட்டிருக்கிறான். கும்பகோணத்தில் தாராசுரத்திற்கு பக்கத்தில் மேலசத்திரம் என்கிற இடத்துல ஒரு கிறித்துவ பேரா பேராலயம் இந்துத்துவவாதிகளால் அடித்து நொறுக்கப்பட்டு அதனுடைய உரிமையாளர் பொன்ராஸ் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறார். ராசபாளையம் தேவதாளம் என்கிற இடத்துல கணேசனுடைய மகன் நாகராஸ் என்கிற ஒரு அயோக்கிய பெயர் அந்த ஊரினுடைய முக்கியமான திருத்தலத்தின் கேட் பாதுகாவலர்களாக இருந்த பேச்சு முத்துவையும் சங்கர நாராயணன் என்கிற ரெண்டு பேரையும் கொன்னுட்டு உண்டியல் காசை எடுத்துட்டு ஓடிட்டான். ஆறு தனிப்படைகள் அமைத்து காவல்துறை கடுமையாக மோப்ப நாயுடன் தேடுகிறது. கூட்டத்துக்குள் இருந்து கொலையாளி சொல்லுகிறான், குற்றவாளிகளை கண்டுபிடிக்கவில்லை என்றால் ரோட்டில் இறங்கி நாங்கள் சாலை மறியல் போராட்டம் நடத்துவோம்னு சொல்றான் போலீஸ்க்கு முன்னாடி. பிறகு அவன் ஓடினானாம், இவர்கள் சுட்டார்களாம் என்கிற கதையை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். அக்டோபர் பதினாறாம் தேதி ஈரோடை மாவட்டம் சித்தோடு காவல் நிலையத்திற்கு பக்கத்தில் கோணவாய்க்கால் பகுதியில் வெளிமாநிலத்தவர்கள் குடும்பத்தோடு வந்து பிழைப்பிற்காக தங்கியிருக்கிற போது குழந்தைக்கு கொசு கடிக்குமே என்று எண்ணிய பெற்றோர்கள் கொசு கூண்டை வைத்து குழந்தையை உறங்க வைத்து விட்டு படுத்து கிடக்கிறார்கள். கொசு கூண்டு கிழிக்கப்பட்ட நிலையில் குழந்தை கடத்தப்பட்டது. ஒரு மாதம் கழித்து நாமக்கல்லில் அந்த குழந்தையை இன்றைக்கு காவல்துறை கண்டுபிடித்திருக்கிறது. ஒரு மாதம் யாருன்னு இன்னும் குற்றவாளிக்கு தெரியல. திருச்சியில் ஜெனட் ஹாஸ்பிட்டலில் ஜெயராணி என்கிற ஒரு நிறைமாத கர்ப்பிணி மகப்பேறு திட்டத்திற்காக வந்து சேர்க்கிற போது மருத்துவர்கள் பரிசோதித்ததற்கு பிறகு கிராமங்களில் ஒரு பழமொழி உண்டு, கிராமிய பாடல்கள் பாடுவாங்க. என்ன பாடுவான் தெரியுமா? அரசு மருத்துவமனைக்கு போனால் அறுக்காமல் குழந்தை பிறக்கும், தனியார் மருத்துவமனைக்கு போனால் தானாக குழந்தை பிறக்காது, அறுத்து தான் எடுக்கணும்னு சொல்லி பாடுவார்கள். ஜெனட் ஹாஸ்பிட்டலில் கொண்டே சேர்த்த அந்த ஜெயராணி மருத்துவர்கள் பரிசோதித்து விட்டு அறுவை சிகிச்சை செய்துதான் குழந்தை எடுக்க வேண்டும் என்று அறுவை சிகிச்சை செய்கிற போது கத்தி மலக்குடலை கிழித்து ஜெயராணி இறந்து போகிறார். இதுவரை எந்த மருத்துவரையும் கைது செய்யவில்லை. அந்த மருத்துவமனை மூடப்படவும் இல்லை. இந்த பிஞ்சு குழந்தை தன் தாயின் மடியை அறிந்து தேடுகிறது. மடிச்சூடு தன் காலில் பட்டுவிடாதா என்று கனவு காண்கிறது. மார்பு சுரப்பிகளை சுரப்பதற்கு தாய் துடிப்பதைப் போல தன் பிள்ளையும் இன்றைக்கு அந்த சுரப்பிகளை உறிஞ்சி குடிப்பதற்கு கூட தாய் இல்லை. அவலமான ஆட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். சிவகங்கை மாவட்டத்தில் கணவனும் மனைவியும் தன் பிள்ளையோடு இருசக்கர வாகனத்தில் போய்கொண்டிருக்கிற போது காவலர்களுடைய வண்டி மது போதையில் கஞ்சா போதையில் ஓட்டி வந்து இந்த மூன்று பேரையும் இடித்து கொன்று விட்டது. எவனுக்கும் குண்டு பாயலை. திருச்சியில் எங்கள் அப்பா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அங்கே நடந்த நலத்திட்டங்களில் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கிற போது பீமா நகரில் காவலர்கள் குடியிருப்புக்குள்ளேயே எஸ் எஸ் செல்வராஜ் என்கிற ஒரு இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு முன்னாலேயே தாமரை செல்வன் பாலக்கரை வயது இருபத்தெட்டு என்ற தம்பி ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவன். அவன் நிலங்களை வாங்கி விற்கிற ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறான். கமிஷன் வந்திருக்குது ஒரு லட்சம், ஒரு பறையனுக்கு ஒரு லட்சம் கொடுப்பதா என்று அவனுடன் வேலை செய்த மாற்று சாதியினர் இந்த பணத்தை பறிக்க திட்டமிடுகிறார்கள். பகை மூழ்கிறது. காவலர் குடியிருப்புக்குள்ளேயே சராமரியாக வெட்டி கொன்று விட்டு ஆறு பேரை கொண்ட கும்பல் அங்கிருந்து தப்பிக்கிறது. இது இப்படியெல்லாம் இருக்க கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூருக்கு பக்கத்தில் சின்னப்பட்டி என்கிற இடத்துல களமங்கலம் காவல் நிலைய சரக எல்லைக்குட்பட்ட பகுதியில் சுரேஷ் பாரதி என்கிற கணவன் மனைவிக்கு பிறந்த ஒரு குழந்தை பாரதிக்கு மோகம் ஏற்பட்டிருக்கிறது.
ஆண் மேலையா?
பெண் மேல.
பெண் மேல.
சுமத்ரான்னு ஒரு பொம்பளை லெஸ்பியன் உறவால் பெற்ற குழந்தையை கொன்று தீர்த்திருக்கிறாள் பாரதி. பேர்களை பாரு. அவருடைய கைபேசியை திறந்து பார்த்தால் ஆயிரக்கணக்கான, எப்படி சொல்றதுன்னு தெரியல, மொட்டைக்குண்டி படம். சமூகம் பிக் பாஸ் நடத்துங்கன்னா பிட்டு பாஸ் நடத்துகிற உலகமாக இருக்கிற போது ஏன் இது போன்ற தவறுகள்? அப்புறம் லெஸ்பியன் என்ன, அப்புறம் இன்னொரு இதை சொல்கிறாங்க, அது நம்மளுக்கு தெரியல. ஹோமோ நாடாது, நாதாரிகள் ஆண்டால் இந்த நாடு இப்படித்தான் நாதாரித்தனமாக போய்விடும் என்பதற்கு சாட்சிகள் இவ்வளவு விஷயம் இருக்கு. மானங்கெட்டவர்கள் இந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். கேட்டால் திராவிட மாடல்னு பீத்திக்கிறானுங்க, சமூக நீதினு உளறானுங்க. வெக்கமாக இருக்குதுன்னா தேசத்தில் வாழ்வதற்கே. ஆக தமிழ்நாடு இன்றைக்கு கொலை மாநிலமாக மாறி இருக்கிறது. தமிழ்நாடு மோசமான கலாச்சாரத்திற்கு பின்னால் தள்ளப்பட்டிருக்கிறது. ஈழத்தில் என் தலைவனும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் என் வழிகாட்டியும் இல்லாத காரணத்தால் தமிழ்நாடு இன்றைக்கு தத்தளிப்பதை பார்த்து கொண்டிருக்க முடிகிறது. ஒவ்வொரு நாளும் நாம் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் உலக பந்தில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் ஏதோ ஒரு மூலை முடுக்கில் எத்தனை பேரை வெட்டி சாய்த்திருப்பார்களோ என்கிற பதபதைப்பு இருக்கிறது. ஆக ஆழத்தெரியாதவர்கள் இந்த தேசத்தை ஆண்டால் அளவிட முடியாத துக்கங்களும் துயரங்களும் தமிழ்நாட்டில் வந்து சேரும் என்பதற்கு சாட்சியாக இன்றைக்கு இவர்கள் இருக்கிறார்கள்.
ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா முதல்வர் அவர்கள் இப்போ கூட பெண்கள் பாதுகாப்பிற்காக பல திட்டங்களா இருக்கட்டும், பல விஷயங்கள் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காரு. மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், பெண்களுக்குன்னு தனி பஸ், இப்போ தனி ஆட்டோ விட்டுருக்காரு, எல்லாமே பார்த்து பார்த்து ரேபிடோவா இருக்கட்டும், அதுக்கும் பெண்களுக்குன்னா பெண்கள் மட்டும் தான் போகணும் அப்படின்னு சொன்னா நிறைய திட்டங்கள் விட்டுருக்காரு சார்.
அவருடைய சொந்த சொத்துலேருந்து செலவழிக்கிறாரா? ஒரு பேருந்தில் இருபது பெண்கள் ஏறினா நடத்துனர் பார்த்துட்டு ஒரு முப்பது டிக்கெட்டை கிழிச்சு கொடுத்துட்டார, கொடுத்துருங்க. இருபது டிக்கெட்டு கொடுத்து முடிச்ச பிறகு கடைசியாக போய் சேரும்போது பத்து டிக்கெட்டு சும்மா இருக்கு. அந்த பொண்ணு யார்கிட்ட கொடுக்காம அந்த அந்த நிறுத்தத்தில் பத்து டிக்கெட்டையும் கொடுத்து இறங்கி போயிருக்கு. இது எந்த கணக்கில் எழுதுறது? இலவச பேருந்திற்கு எதுக்கு மகளிருக்கு பயணச்சீட்டு? ஏன் தெரியுமா உங்களுக்கு? அந்த பேப்பரில் கொள்ளையடிக்கிறது, மிஷினில் கொள்ளையடிக்கிறது. புரியுதுங்களா உங்களுக்கு? நலத்திட்டங்களை உருவாக்குவதை கொள்ளையடிக்கும் நோக்கத்தில் தான் இந்த ஆட்சி முறை இன்றைக்கும் நடந்திருக்கிறது. இன்னும் கொஞ்ச காலம் போச்சுன்னா கடலையே ஆட்டையை போட்டுருவாங்க. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தையே ஆட்டையை போட துடித்த இவர்கள் உச்சநீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்டிருக்கிற நேரத்தில் நாங்கள் கடலுக்குள் மிதக்கும் வீடு கட்டுகிற திட்டத்தை கொண்டு வருகிறோம், டெண்டர் விடப்படும்னு அறிவிப்பான். கடலையே ஆட்டையை போடுகிற கும்பலாக தமிழ்நாட்டு திராவிட திருட்டு மாடல் அரசு நடந்து கொண்டு. எதுல கொள்ளை இல்லை? எல்லாத்திலும் கொள்ளை. நூறு கோடி ரூபா வாங்கிட்டாங்க ப பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில். அந்த நூறு கோடியை நாலு அமைச்சர்கள் பங்கு போட்டிருக்காங்க, இன்னும் கொடுக்கல. எப்படி இருக்கு நாடு? ஆத்து மணல் கடத்துகிற அமைச்சர் ஒருவர் எண்ணூத்தி எண்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு அரசு பணிகளை விற்பனை செய்திருக்கிறார். எப்படி இருக்கு?
ஆனா அவரு தான் நான் இதை பண்ணவே கிடையாது, எனக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டாரு.
எப்படி எப்பா காவேரி சொத்துக்கள் வந்தது? எப்படி எப்பா ஆசியாவிலேயே மிகப்பெரிய நெல் அறுவை ஆலயம் லால்குடியிலே அமைக்க முடிந்தது? எப்படி எப்பா நீங்கள் ஆயிரக்கணக்கான ஏக்கரை அமெரிக்காவில் வாங்கி தன்னுடைய மருமகனான நெப்போலியனை பார்வையிட வைப்பது? பிளாட்பாரத்தில் என் சாதி சனங்கள் பட்டினியாக மழைக்காலங்களில் சகதியில் தூங்குகிற என் தேச மக்கள், ஒருத்தன் கொள்ளையடித்து இவ்வளவு பெரிய மாட மாளிகைகளை கட்டி வாழ்கிறான் என்றால் இந்த தேசம் நாசமாக போய் கொண்டிருக்கிறது என்பதற்கு சாட்சி இந்த அமைச்சர்களுடைய கொள்ளை. மாற்றம் வேண்டும். அதுதான் இந்த ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு விழா நடத்தினாங்க தெரியுமா? அந்த விழாவுக்கு பேர் என்ன?
அறிவு திருவிழா, அறிவு திருவிழா.
ஆ, அழிவு திருவிழா இல்லையா?
அது கூட தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு.
ரொம்ப சூப்பர்.
அறிவு திருவிழான்ற பேர்ல அவதூறு ம்.
அந்த தலைவனை அந்த தலைவனை போற்றுகிறோம். பவளவிழா பாப்பா, பாசாங்கு காட்டல் கூடாது பாப்பா, நீ நல்லவர் போல நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்குது. நாம ஓடி விளையாடு பாப்பா பாரதி பாடலை பாடியிருப்போம். பட்டுக்கோட்டையார் எழுதிய திருடாதே பாப்பா திருடாதே அப்படி கேட்டிருக்கோம். ஆனால் ஒரு புதிய யுகத்தை படைப்பதற்காக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் ஒரு புதிய வரியை தமிழ்நாட்டு இந்த அரசியல் தளத்தில் கொள்ளையடிக்கிற கூட்டங்களுக்கு அற்புதமாக நீ நல்லவர் போல நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்குது. முடிஞ்சா? ஆக கேடுகட்ட ஆட்சியை இந்த மண்ணிலிருந்து தூக்கி எறிவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் அமைக்க காத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த திருட்டு மாடல் டூ பாயிண்ட் ஓ என்கிற உங்கள் கனவு திட்டங்கள் எல்லாம் உங்கள் அதிகாரத்தை மையப்படுத்தி கடைசி ஆண்டாக இந்த அதிகாரத்தை சுவைப்பதற்கு மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். இனிமேல் நீங்கள் அதிகாரத்தை சுவைப்பது கனவிலும் நடக்காது என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார்.